இந்த வாட்டி நாம 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா கடக ராசியில குரு பகவான் இருக்காரு, சிம்ம ராசியில கேது இருக்காரு, துலாம் ராசியில புதன் இருக்காங்க, விருச்சிகத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்ப ராசியில வந்து ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இப்போ இந்த மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு செல்ல போறாரு. இந்த மாதம் 8ஆம் தேதி வந்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சூரியன் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 27ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு திரும்பி இந்த தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி விருச்சிக ராசியை விட்டுட்டு சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணாம் வீட்டுல வந்து 4 கிரகங்கள் இருக்குது இந்த மாதம். மூணாம் வீடு பார்த்தீங்கன்னா எஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எஃபர்ட்ஸ் நிறைய போடுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். எதுக்குன்னா தொழில் வீட்டு அதிபதி புதன் உங்களுக்கு வந்து எங்கே இருப்பாருன்னா மூணாம் வீட்டுல இருப்பாரு. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் நிறைய எஃபர்ட் நீங்க போடுறதா தெரியுது இந்த மாதம். அப்புறமா கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் ஃபினான்ஷியல்லி நிறைய எஃபர்ட்ஸ் போட்டாக்க தான் உங்களுக்கு பணம் வரும். பணம் வராது நான் சொல்ல வரல. பணம் எப்படின்னா ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு 5 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக எப்பவும் 1 மணி நேரம் உழைப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வாட்டி வந்து 3 மணி நேரம் உழைக்க வேண்டி வரும். ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் ஒருத்தர்கிட்ட இருந்து வரணும். ஓகே, ஸோ அந்த 10 ரூபாய் வந்து ஒரே அடியாக வர வேண்டியது அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 3 ரூபாய் ஒரு வாட்டி, இன்னொரு 3 ரூபாய் ஒரு வாட்டி, இன்னொரு 3 ரூபாய் ஒரு வாட்டி, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ இங்கே என்னன்னா ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு கேட்டு கேட்டு அலைஞ்ச பிறகுதான் உங்களுக்கு காசு வரும் சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த மாதம் 4ஆம் வீட்டுல செவ்வாய் இருப்பாருங்க. 8ஆம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டுல இருப்பாரு. 4ல செவ்வாய் இருக்கும்போது வந்து நிலம் வாங்குறதுக்கு, நிலம் விற்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல உங்களோட பேர்ல ஏதாச்சும் அசெட்ஸ் அமைச்சு வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்க ஏதாச்சும் அசெட் வந்து விற்கிறதா இருந்தா, இல்லாட்டி உங்களுக்கு இருக்கிற பூர்வீக சொத்து ஏதாச்சும் உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்றதா இருந்தா இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 4ஆம் வீடு வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இங்க 8ஆம் வீடு அதிபதி வந்து தாய்க்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல இருக்கிறதுனால 8ஆம் வீடு அன்னு பாத்தீங்கன்னால நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ், சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்க மதர் லைஃப்ல வந்து ஒரு சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இருக்கலாம். எல்லா கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடையாது, ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும் என்னன்னா மதருக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதா ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மதர் ஹெல்த் மட்டும் அவங்க கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 12ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறமா 4ஆம் வீட்டுக்கு வருவாங்க. 12ஆம் வீடு பாத்தீங்கன்னா ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. 4ஆம் வீடு பாத்தீங்கன்னா இது மதர்லேண்டுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. கன்னி ராசிக்காரங்க ரொம்ப நாளா வந்து இந்த இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்க்கறவங்க, ஃபாரின் போறதுக்காக யோசிக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ஃபாரின் போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்கு, லாங் டேர்ம் செட்டில்மெண்ட்டுக்கான வசதி அன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்புறமா 21ஆம் தேதிக்கு அப்புறமா 3ஆம் வீடு 2ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து 3ஆம் வீட்டை விட்டுட்டு 4ஆம் வீட்டுக்கு வந்துருவாரு. ஸோ 21ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்கும். இப்போ 21ஆம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும்னா, நான் 5 ரூபாய்க்கு வந்து 1 மணி நேரத்துக்கு பதிலாக 3 மணி நேரம் உழைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா வர்றது, ஈஸியான்னு இல்லை, கொஞ்சம் பெட்டர் ஆகும் கேஷ் ஃப்ளோன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே முக்கியமா கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. 21ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு மெட்டீரியலிஸ்டிக் கம்ஃபர்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் ஹவுஸோட இன்டீரியருக்கு சம்மந்தமாக ஏதாச்சும் வாங்கணும்னாலும் அப்படியே வந்து ஹவுஸ் வாங்கணும்னாலும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா வீடுமே வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக் கம்ஃபர்ட் அது. ஸோ நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வீடு வாங்குறது, இல்லாட்டி ஹவுஸ் வார்மிங் செரமனி நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதா தெரியுதுங்க. இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஏன்னா தனபாவாதிபதியான சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே முக்கியமா ஸ்டாக் மார்க்கெட்டை விட ப்ராப்பர்ட்டி அசெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அதுதான் சொன்னேன் வீடு வாங்குறது அந்த மாதிரி. ஏன்னா ஃபினான்ஸ் லார்டு வந்து எசட்ஸ் ஹவுஸ்க்கு வந்திருக்காரு. ஸோ ரொம்ப நாளாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்குது. பட் என்னன்னா கொஞ்சம் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய எஃபர்ட்ன்றது கன்னி ராசிக்காரங்க போட வேண்டி இருக்கும். ஸோ அந்த எஃபர்ட்ஸ் போட்டால் கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் டைம் பீரியட்னு சொல்லிட்டு கூட சொல்லலாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டுல இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு வந்து யாராச்சும் யங்கர் சிப்ளிங் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. யங்கர் சிப்ளிங் வந்து கொஞ்சம் நீங்க எசெட் வாங்குறதுல அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த டைம் பீரியட்ல. இல்ல உங்க யங்கர் சிப்ளிங் ஏதாச்சும் ஒரு எசெட் வாங்கிக்கலாம் இந்த டைம் பீரியட்ல. எசெட் உங்க யங்கர் சிப்ளிங் தம்பியோ தங்கச்சியோ ஏதாச்சும் ஒரு வீடோ இல்லாட்டி ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்கினா நீங்க ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட் பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு தான் சொல்லணுங்க. உங்களுக்கு 9ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டுல வர்றதுனால 9ஆம் வீடு டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. 4ஆம் வீட்டுல வேற வந்திருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியன் 12 அதிபதி 4ல இருக்கிறதுனால ஃபாரின் பிளேஸ்மெண்ட் இருக்குதுன்னு. இப்போ 9 அதிபதி கூட 4ல இருக்கிறதுனால டிஃப்ரெண்ட் கல்ச்சர் இருக்கிற பிளேஸ்க்கு போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபார் சப்போஸ் இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. வேற ஸ்டேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லாட்டி வேற கண்ட்ரிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் ஃபர்ஸ்ட் ஆஃப் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் செகண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குதுங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. பட் இனிஷியலி ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கொஞ்சம் சிரமம்ன்றது இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் விளக்கேத்து வச்சுட்டு இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தடை இருக்காம காசு பணம் தானா வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மற்றபடி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துகள் வந்து காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.